உலகையே அச்சுறுத்தி வரக்கூடிய நோய்கள் புற்றுநோயா இதய நோயான்னு கேட்டால் ரெண்டுமே இல்லை, சர்க்கரை நோய் தான் அப்படிங்கிற ஒரு பதில் வருவதை பார்க்கிறோம். விதவிதமான சர்க்கரை நோய்கள் இருக்கிறதுனால pre diabetes, type 1 diabetes, type 2 diabetes, இப்பொழுது டைப் 3 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை, ஏன் டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கூட வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
Dr.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உலகையே அச்சுறுத்தி வரக்கூடிய நோய்கள் புற்றுநோயா இதய நோயான்னு கேட்டால் ரெண்டுமே இல்லை, சர்க்கரை நோய் தான் அப்படிங்கிற ஒரு பதில் வருவதை பார்க்கிறோம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு கிட்டத்தட்ட 85 மில்லியன் பேர் ப்ரீ டயாபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதாகவும், ஒரு 5 வருட காலத்தில் முறையான கவனமும் பராமரிப்பும் இல்லாமல் போனால் இவர்கள் அனைவருமே சர்க்கரை நோயாளியாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் நம்மை பயமுறுத்துகிறது. Pre diabetes, type 1 diabetes, type 2 diabetes, இப்பொழுது டைப் 3 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை, ஏன் டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கூட வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். Type 1 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் தேவைப்படுகின்ற சர்க்கரை நோய். Type 2 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் தேவைப்படுகின்ற அளவு குறைவாக சுரக்கக்கூடிய ஒரு நிலையோ அல்லது இந்த இன்சுலினை உடல் முற்றிலுமாக உறிஞ்ச முடியாமல் அல்ல பகுதியாக உறிஞ்ச முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை type 2 diabetes. Type 3 diabetes அப்படிங்கிறது மூளையுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், மூளையுடைய சிந்தனை, அதை விட முக்கியமாக ஞாபக சக்தி சார்ந்த குறைபாடோடு ஏற்படுகின்ற சர்க்கரை நோயை டைப் 3 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் குறைந்து போய் மால்நியூட்ரிஷன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடலால் ஜீரணத்தாலோ அல்லது மருந்துகளாலோ உடலுடைய இயக்கத்தை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு உடலுக்கு சக்தி குறைந்து போய் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நிறைய ஆராய்ச்சியாளர்கள் முதல்ல இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ சமீப கால ஆராய்ச்சியாளர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், there is something called type 5 diabetes. விதவிதமான சர்க்கரை நோய்கள் இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் பயம் வருகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியுமா, சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமாங்கிற ரெண்டு கேள்வி. சில வகையான சர்க்கரை நோய்களை குணப்படுத்த முடியும். ஆம், நான் சொல்றது உண்மைதான். ஆயுர்வேதம் 20 வகையான சர்க்கரை நோய்களை சொல்றது. கபத்தாலாவது 10, பித்தத்தாலாவது 6, வாதத்தாலாவது 4. கபத்தால் ஆகின்ற 10 வகையான சர்க்கரை நோயை நாம் குணப்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியும். பித்தத்தால் ஆகிற 6 வகையான சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியும். வாதத்தால் ஆகிற 4 வகையான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும், சிலது குணப்படுத்த முடியாது. ஸோ ஆயுர்வேதமும் சில வகையான சர்க்கரை நோய்களை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும்னோ, சில வகையான சர்க்கரை நோயை மருந்துகளை கொண்டு கட்டுப்பாட்டில் மட்டும்தான் வைக்க முடியும்னோ, சில வகையான சர்க்கரை நோயை என்ன செய்தாலுமே கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சியை அன்றைக்கே சொன்ன சிறப்பு மருத்துவமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கணும். பொதுவாக சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துதல், சர்க்கரை நோய் குணமாக்கல் வரும்போது 30% வாழ்வியல் முறைகளும், 30% உணவு முறைகளும், 30% யோக தியான மூச்சு பயிற்சிகளும், வெறும் 10% தான் மருந்து நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இன்றைக்கு நிறைய பேரால சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியல, குணப்படுத்த முடியல அப்படின்னா அதற்கான காரணம், நாம் 90% மருந்துகளையும் 10% வாழ்வியல் மாற்றங்களையும் பார்க்குறோம். ஆனால் தலைகீழாக பார்க்குறோம். நாம் 10% மருந்துகளையும் 90% வாழ்வியல் மாற்றங்களையும் வச்சுக்கிட்டோம்னா அதை ஒரு ப்ராசஸாக குறைந்தது 6 மண்டலங்கள் தொடர்ந்து ஒரு தவம் இருப்பது போல், விரதம் இருப்பது போல் நம்மால் செய்ய முடியும்னா சர்க்கரை நோய் வேகமாக கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறத, குணமாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த 10% என்ன மருந்தாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கருங்காலிப்பட்டை, மகிழ மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை மற்றும் ஆவாரம், வெந்தயம், மொத்தம் 6 பொருட்கள் தேவை. ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம உடம்புல அவ்வளவு பெரிய மாற்றங்களும் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேற்றப்படும், உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராக்கப்படுறதையும் நாம் பார்க்க முடியும். பொதுவாக சர்க்கரை நோயில டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு வரும்போது இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? அணுக்களுக்கு தேவையான காற்று, அணுக்களுக்கு தேவையான சத்து, அணுக்களுக்கு தேவையான நீர்ச்சத்து, இந்த 3 விஷயங்களும் அணுக்களுக்கு முறையாக கிடைக்கும் அப்படின்னா அணுக்கள் உருவாகின்ற விகிதமோ அணுக்கள் செயல்படுகின்ற விகிதமோ சீராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த அணுக்கள் செயல்படும் போது உருவாகின்ற கழிவுகளும் உடலை விட்டு முறையாக வெளியேற்றப்பட வேண்டும். அதுவும் சரியாக நடக்குதுன்னா உடல்ல நோய்த்தன்மை வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறையும் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் உணவில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் உடல்ல கழிவுகள் தேரக்கூடிய வழிமுறைகளும் நிறைய இருக்கிறதுனால அவை நேரடியாகவே அணுக்கள்ல தேவையற்ற கழிவுகளையும் அணுக்களுடைய உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் வழக்கத்திற்கு மாறாக மாற்றி அமைப்பதால் நம்ம உடம்புல நிறைய கழிவுகள் தங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப கழிவுகள் தங்கக்கூடிய மிகப்பெரிய இடமாக அவை இருக்கும்போது நம்ம உறுப்புகள் செயல்படுகின்ற விதம் குறைந்து போய் உடல் சுரக்கக்கூடிய அமிலங்களையே உடல் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அதுக்கு பேர் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஒரு மனிதனுக்கு சர்க்கரை நோய் ஆரம்பிக்கும் போது 100ல் 60% அவர்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸாகத்தான் ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த டைப் 2 டயபெட்டிஸ்ங்கிறது உடல் அமிலங்களை சுரக்கிறது, ஆனால் அணுக்கள் அதை எடுத்து கொள்ள முடியாத அளவுக்கு சிரமத்தில் இருக்கிறத பார்க்கும். அப்ப இந்த டைப் 2 டயபெட்டிஸ் முறையாக உடம்புல வேலை செய்யவில்லை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல தான் நமக்கு சர்க்கரை நோய் ஆரம்பிக்கிறது. இது நீண்ட காலமாக தொடரும் போது அமிலத்தை சுரப்பதையே உடல் நிறுத்தி விடும்போது நமக்கு டைப் 1 டயபெட்டிஸாகவோ டைப் 3 ஆகவோ டைப் 5 ஆகவோ மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த பிரச்சனைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைப்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ரெசிஸ்டன்ஸை குறைத்து கொள்ள 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசத்தோடு இந்த கருங்காலி வேர்பட்டை, மகிழ மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை, ஆவாரம் பட்டை மற்றும் வெந்தயம்னு சொல்லக்கூடிய இந்த 6 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே சில வகையான சர்க்கரை நோயை குணப்படுத்தவோ, சில வகையான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவோ, சில வகையான சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளிலிருந்து முழுமையாக நம்மை பாதுகாத்து கொண்டோம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 3ஆம் வாரம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.